ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி kitchen Lakshmi பேசுகிறேன். போன வாரம் புதன்கிழமை மாரண்டஹள்ளியில் முனியப்பன் கோவில், பெருமாள் கோவிலும் முனியப்பன் கோவிலும் தோட்டத்தில் ஒரே இடத்துல இருக்குங்க மாரண்டஹள்ளியில். அது இது பாருங்கள், பெருமாள் கோவில். இதுக்கு பக்கத்துலேயே வந்து முனீஸ்வரர் கோவில். முனீஸ்வரனுக்கு குலதெய்வம் அது செய்த செய்தாங்க. அதுக்கு போயிருந்தோம் மாரண்டஹள்ளியில். இது பெருமாளுக்கு மொதல் படையல் போட்டு, அது சைவம், அதுக்கு பூஜையை முடிச்சுட்டு பக்கத்தில் முனீஸ்வரருக்கு ஆடு வெட்டி சப்பைய சமையல் செய்து எல்லாம் நல்லா கூட்டமாக பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து செய்கிறாங்க. அதுக்கு போயிருந்தோம். ரொம்ப நல்லா செஞ்சுருந்தாங்கங்க. சாமிக்கு அலங்காரம், பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட இதில் பெருமாளுங்க. பக்கத்தால் இருக்கிறது முனீஸ்வரர். கூடையை எடுத்து அதில் பூஜை சாமான்லாம் கூடையில் வச்சு எடுத்துகிட்டு வந்து தான் பங்காளிங்கெல்லாம் சாமி ஆடி எடுத்துகிட்டு வந்து சாமி வர வச்சு ஆடு வெட்டி மொட்டடிச்சு காது குத்தி எல்லாம் விசேஷமாக செய்வாங்க. இதுதான் முனீஸ்வரர். முன்ன காமிச்ச இடம் வந்து அது பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவியோட பெருமாள் இருக்கிறாரு. அது அந்த காலத்துலேருந்து பக்கத்தில் பக்கத்தில் இருந்திருக்கு. அது பெருமாளுக்கு தான் சைவத்தில் பூஜை. பக்கத்தில் இருக்கிற முனீஸ்வரருக்கு ஆடு வெட்டி பூஜை முப்பூஜை கொடுத்து செய்து நல்லா விசேஷமாக, ரொம்ப விசேஷமாக செஞ்சாங்க. காட்டுக்குள்ளே இருக்குது, தோட்டத்துக்குள்ளார. நல்லா சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இடமும் நல்லா அமைதியான இடம், பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. மாரண்டஹள்ளியில் தனிமையான அது தோட்டத்தை, தென்னந்தோட்டத்தில் தான் இந்த கோவில். பக்கத்து பக்கத்துலேயே பெருமாளும் முனீஸ்வரரும் இருக்கிறது இங்கே தான் பார்க்க முடியுது. சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. எல்லாருக்கும் செய்து செ பூஜை முடித்து சாப்பாடு போடுறதுக்கு அந்த இடம் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு தோட்டத்தில் அமைதியாகவும் நல்லா ஒரு இடமா அது பார்க்கவும் இருந்து அங்கே எல்லாம் சாப்பிட்டு வர்றதுக்கு நிறையா ஜனங்கள் கடைசி நேரத்துக்கு வருவாங்களாம். நைட்டில் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்களாம் அங்கே ஊரில் இருக்கிறவங்கெல்லாம். அமைதியான இடத்துல நடந்த அமைதியாக அழகாக நடந்த ஒரு பூஜை, மனதுக்கு ஒரு அமைதியை தந்த இடம். நாங்கள் போகும்போது எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் லேட்டாக தான் போனோம். காலையிலேருந்து எல்லாம் முடிச்சுட்டு இப்போ எல்லாம் சமைச்சு சாப்பிட்ற நேரத்தில் எல்லாம் ரெடியாக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு சமையல். எல்லாம் வெளியூர்லேருந்து வர்றாங்கங்க பங்காளிங்கெல்லாம். எந்தெந்த ஊரில் இருந்தனாலும் வந்து இந்த ஒரு நாளில் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு நாள் தை மாதத்துல செய்து தர்றாங்க.
பாருங்கள், நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.